தமிழ் உறவுகள் அனைவருக்கும் செந்தமிழ் ராக மீடியாவின் மா இரவு நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான ஐயப்பன் பாடல். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இதோ உங்களுக்காண்டி அற்புதமான பாடல். கார்த்திகை மாசத்தில கன்னிச்சாமி மாலை போட்டோம். கார்த்திகை மாசத்தில கன்னிச்சாமி மாலை போட்டோம். கன்னிச்சாமி மாலை போட்டோம், கருப்பு ஆடை கட்டிக்கிட்டோம். கன்னிச்சாமி மாலை போட்டோம், கருப்பு ஆடை கட்டிக்கிட்டோம். கார்த்திகை மாசத்தில் கன்னிச்சாமி மாலை போட்டோம். கன்னிச்சாமி மாலை போட்டோம், கருப்பு ஆடை கட்டிக்கிட்டோம். துளசி மணி மாலை போட்டோம், துளசி மணி மாலை போட்டோம், தூய உள்ளத்தோடு போட்டோம். துளசி மணி மாலை போட்டோம், தூய உள்ளத்தோடு போட்டோம். ஆறு வாரம் நோம்பிருந்தோம், இருமுடியும் கட்டிக்கிட்டோம். ஆறு வாரம் நோம்பிருந்தோம், இருமுடியும் கட்டிக்கிட்டோம். கார்த்திகை மாதத்தில கன்னிச்சாமி மாலை போட்டோம். கன்னிச்சாமி மாலை போட்டோம், கருப்பு ஆடை கட்டிக்கிட்டோம். அச்சன்கோவில் ஆண்டவனா நம்ம அச்சம் எல்லாம் தீர்ப்பவனா. அச்சன்கோவில் ஆண்டவனா நம்ம அச்சம் எல்லாம் தீர்ப்பவனா. ஆரியங்கா ஆனவனா ஆறுமுகன் சோதிரனா. ஆரியங்கா ஆனவனா ஆறுமுக சோதிரனா. குளத்து புள்ளைக்கழகனா குருவின் நல்ல குருவரனா. குளத்து புழைப்பாளகனா குருவின் நல்ல குருவரனா. எரிமேலி ஆண்டவனாம் ஏழைகளின் காவலனாம். எரிமேலி ஆண்டவனாம் ஏழைகளின் காவலனாம். கார்த்திகை மாதத்தில கன்னிச்சாமி மாலை ஓட்டம். கன்னிச்சாமி மாலை ஓட்டம், கருப்பு ஆடை கட்டிக்கிட்டோம். காலை கட்டி அஞ்சல் வந்தோம், காத்தருளும் தெய்வம் கண்டோம். காலை கட்டி அஞ்சல் வந்தோம், காத்தருளும் தெய்வம் கண்டோம். வன்புலி வாகனன் பார் வழித்துணைக்கு வாரார்வார். வன்புலி நல் வாகனம் பார் வழித்துணைக்கு வாரார்வார். கார்த்திகை மாதத்திலே கன்னிச்சாமி மாலை ஓட்டம். கன்னிச்சாமி மாலை ஓட்டம், கருப்பு ஆடை கட்டிக்கிட்டோம். அழுத இல குளிக்கும் போது அழகான கல்லெடுத்தோம். அழுத இல.